Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கவர்மெண்ட் புதுசாக நம்மளுடைய பட்டா சிட்டாவை டவுன்லோட் பண்ணுறதுக்கு OTP one time password மூலமாக நம்ம மொபைல் நம்பரில் ஓடிபியை என்ட்ரி பண்ணி தான் பார்க்கணும் அப்படின்னு புதுசாக ரூல் போட்டிருக்காங்க. இது கடந்த ஒரு வார காலமாக தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஓடிபி மூலமாக எப்படி நம்ம பட்டா சிட்டாவை டவுன்லோட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் ஓடிபி இல்லாமல் இப்போவும் நம்மளால் டவுன்லோட் பண்ண முடியும், அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி நம்ம e services of land records இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கணும். இந்த வெப்சைட்டுக்கான லிங்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இதில் கீழே வந்தீங்கன்னா நம்மளோட நார்மல் ப்ரொசீஜர் தான். பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிடன்னு இருக்கு இல்லைங்களா, இதை நம்ம கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட மாவட்டம், வட்டம், உங்களுடைய கிராமம் இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட பட்டா நம்பர் இருக்குது, இல்லை புல எண் இருக்குது, இல்லை பெயர் இருக்குது அப்படின்னா நீங்கள் எது இருக்கோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் நிலத்தின் வகை, அது வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டாக இருந்தால் ஊரகம் அந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நத்தம் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே உங்களுடைய புல எண்ணும் அதற்கான உட்பிரிவு எண்ணும் கொடுத்துட்டு டைரெக்டாக சமர்ப்பி கொடுப்பீங்க. இது இதுக்கு முன்னாடி இருந்த வெர்ஷன். இப்போ புதுசாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா மொபைல் நம்பரை அப்டேட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. இந்த மொபைல் நம்பரை கொடுத்துட்டு நீங்கள் ஓடிபி வாங்கணும். அதுக்காக இந்த மொபைல் நம்பரை இங்கே என்ட்ரி பண்ணிடுங்க. மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிவிட்டு கடவுச்சொல்லை பெற இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். இங்கே கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு ஓடிபி உறுதி செய்ய இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இதில் நீங்கள் ஓகே கொடுக்கணும். அந்த ஓகே கொடுத்த பிறகு இங்கே சமர்ப்பி பட்டன் ஓப்பன் ஆகும். இந்த சமர்ப்பியை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அந்த சிட்டாவானது இந்த ஸ்க்ரீனில் வந்துடும். இப்போ நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு மெத்தட். இது இப்போதைக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்க மெத்தட். ஆனால் இதில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய டிராபேக் என்னன்னா, ஒரு மொபைல் நம்பரில் ஒரு நாளைக்கு 8 சிட்டாக்களை மட்டுமே பார்வையிட முடியும். இப்போ நீங்கள் ஒரு 10 சிட்டாவை பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் 8 சிட்டா பார்த்த பிறகு வேற ஒரு மொபைல் நம்பரை கொடுத்து தான் உங்களால் சிட்டாவை பார்க்க முடியும். அப்படி இல்லை, நீங்கள் வந்து ஏற்கனவே இந்த ஓடிபி சிஸ்டம்லாம் இல்லாமல் என்கிட்ட சிட்டா இருக்குது, ஆனால் அது வந்து பழைய சிட்டா, அப்படி அந்த பழைய சிட்டாவாக இருக்குது, அதை நான் ஜஸ்ட் புதுப்பிக்க தான் விரும்புகிறேன், புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு ஓடிபி தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முக்கியமான விஷயம், ஃபார் எக்ஸாம்பிள் இதுதான் உங்களுடைய பழைய சிட்டான்னு வச்சுக்கோங்க. இந்த பழைய சிட்டால இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பு எண் இருக்கும். இந்த குறிப்பு எண்ணை கவனமாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணிக்கிட்டு மறுபடியும் இந்த வெப்சைட்டோட ஃப்ரண்ட் பேஜுக்கு போயிட்டு இங்கே பாருங்க, பட்டா சிட்டா விவரங்களை சரி பார்க்கன்னு இருக்கு. இதை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க.
கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். அங்கே நீங்கள் குறிப்பு எண் நோட் பண்ணி வச்சிங்க இல்லையா, அந்த குறிப்பு எண்ணை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே ஏதாச்சும் கேல்குலேஷன் நீங்கள் பாருங்கள், 6ஐயும் 11ஐயும் பெருக்கணும் எவ்வளோ வரும்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில் நம்ம கொடுத்துட்டு சமர்ப்பி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டா விவரம் கிடைத்திரும். அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்கள் கையில் ஏற்கனவே பழையது தானே இருந்தது. இப்போ பாருங்கள், இப்போதைய தேதி, இப்போ நம்மளோட தேதி என்ன இருக்குது, தேதி 30ஆம் தேதி 1:58 டைம். இங்கே பாருங்கள் 1:59. இந்த இப்போ நீங்கள் அந்த பழைய சிட்டாவே புதுப்பித்த மாதிரி கிடைச்சிரும். இது யார் கையிலலாம் ஏற்கனவே சிட்டா இருக்குது, அதில் குறிப்பு எண் மென்ஷன் பண்ணியிருக்கோ அவங்களுக்கு இது. சப்போஸ் உங்கள் கையில் பழைய சிட்டாலாம் இல்லை, நீங்கள் அதை பற்றி எதுவுமே மென்ஷன் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பட்டா சிட்டாவை பார்க்க போகிறீங்க. ஆனால் ஓடிபி இல்லாமல் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் கூகுள் பேஜ் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் TN clip GOV அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் தமிழில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த விரிவான நில தகவல் இருக்குங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். இங்கிலீஷ் தேவைன்னா உங்களுக்கு இந்த காம்ப்ரிஹென்சிவ் லேண்டுன்னு இருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நான் இந்த விரிவான தகவல் அதை கிளிக் பண்ணிட்டேன். இதில் என்னென்னலாம் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்கன்றது இங்கே உங்களுக்கு போய் மேலே ரோலிங்கில் போயிட்டே இருக்கும். இந்த எல்லா ஃபெசிலிட்டியுமே இந்த வெப்சைட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுடைய நிலத்தினுடைய டேட்டா, அது கிராமப்புறம், நகர்ப்புறம், fmb, வருவாய், ரெவென்யூ ரெக்கார்டில் இருக்கக்கூடிய நீதிமன்ற வழக்கு ஏதாச்சும் இருந்தால் அதனோட ஸ்டேட்டஸ், சிவில் நீதிமன்றத்துடைய வழக்கு, அப்புறம் உங்களுடைய நிலத்தினுடைய தேடல், அடங்கல் வாங்குறது, பத்திரப்பதிவுத்துறை, சொத்து வரி கட்டுறது, குடிநீர் விவரங்கள், மின்சார கட்டணம், பாதுகாப்பு விவரம், இது எல்லாமே இந்த ஒரே வெப்சைட்டில் கவர்மெண்ட் இதை ஃபுல்லாக எவ்வளோ அவங்களோட தனித்தனி வெப்சைட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அவங்க ஒரே இடமா கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு இதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ் நிலம் கிராமப்புறம் இருக்கு இல்லைங்களா, இதை நீங்கள் இங்கே கிளிக் பண்ண உடனே இங்கே பாருங்கள், நில உரிமை சிட்டா விவரங்கள், இங்கே ஏ ரெஜிஸ்டருடைய விவரமும் நீங்கள் இங்கே பார்க்க முடியும். ஸோ நான் இந்த நில உரிமை சிட்டா விவரங்கள் இதை கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். முக்கியமான விஷயம், இந்த வெப்சைட்டை ஹேண்டில் பண்ணும்போது உங்களுக்கு பொறுமை மிகவும் முக்கியம். இது பொறுமையாக தான் லோட் ஆகும். அது லோட் ஆகி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஒவ்வொரு பேஜாக அடுத்தடுத்து போயிட்டே இருக்கணும். ஃபர்ஸ்ட் உங்களோட மாவட்டத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. மாவட்டம் தேர்ந்தெடுத்ததும் உடனே வட்டம் ஓப்பன் ஆகாது, ஒரு 10 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அடுத்து உங்களுக்கு வட்டம் ஓப்பன் ஆகும். வட்டம் செலக்ட் பண்ணிட்டு அடுத்து அந்த வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய உங்களுடைய கிராமத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. கிராமம் செலக்ட் பண்ண பிறகு உங்களுக்கு பட்டா எண்ணோ, உட்பிரிவு எண்ணோ, இல்லை பெயரோ அதே ஃபார்மேட் தான் உங்களுக்கு. எனக்கு உட்பிரிவு எண் தெரியுன்றதால நான் உட்பிரிவு எண் செலக்ட் பண்ணிட்டேன். உட்பிரிவு எண்ணும் அதனுடைய புல எண்ணும் அதனோட உட்பிரிவு எண் Survey number and subdivision number ரெண்டுத்தையும் கொடுத்து நான் இந்த கேப்சா கோடு இங்கே என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே என்டர் பண்ணிட்டு சமர்ப்பிக்கவும் கொடுத்துட்டேன். இங்கே பாருங்க, சமர்ப்பிக்கவும் கொடுத்த உடனே இதனோட உரிமையாளர்கள் யார் யாரோ அவங்களுடைய பெயர்கள் இங்கே வந்துடும். அண்டு நிலம், நீங்கள் எந்த நிலத்தை கொடுத்தீங்களோ அதனோட விவரமானது இங்கே முழுவதுமாக கிடைத்திடும். இந்த டீட்டெயில் ஃபுல்லாக கிடைச்ச உடனே நீங்கள் மறுபடியும் இன்னும் கீழே போனீங்கன்னா இங்கே பாருங்க, அச்சு சிட்டா விவரங்கள், அதாவது நீங்கள் சிட்டா விவரத்தை பிரிண்ட் போடணும்னு நினைக்கிறீங்களா இல்லை ஆ பதிவேடு விவரத்தை பிரிண்ட் போடணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு காட்டும். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் இங்கே உட்பிரிவு எண் எந்த எண்ணை செலக்ட் பண்ணீங்களோ அந்த எண் மட்டும்தான் உங்களுக்கு டேட்டா கிடைச்சிருக்கு. அதுவே நீங்கள் பட்டா எண்ணை கொடுத்தீங்கன்னா அந்த பட்டாவின் மொத்த விவரமும் உங்களுக்கு இங்கே கிடைச்சிரும். சப்போஸ் ஒரு பட்டா எண்ணில் உங்களுக்கு 10 டேட்டா இருக்குன்னா அந்த 10 டேட்டாவும் இங்கே கிடைச்சிரும். ஸோ நம்ம இங்கே அச்சு சிட்டா விவரங்கள் அதை கிளிக் பண்ணுறோம். அதை கிளிக் பண்ண உடனே பாருங்க, இங்கே பாருங்க, உங்களுக்கு முழுசாக உங்களுடைய சிட்டா OTP இல்லாமல் ஈஸியாக உங்களுக்கு டவுன்லோட் ஆயிருச்சு. இந்த வெப்சைட்டுக்கான லிங்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வைக்கிறேன். அண்ட் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க இல்லையா அந்த குறிப்பு எண் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் இங்கே பாருங்க, இவங்க சொல்லியிருக்காங்க இந்த வெப்சைட் இந்த டேட்டாவை நாங்கள் இந்த வெப்சைட்ல இருந்து தான் எடுத்தோம் அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோதான் இன்னைக்கான உங்களுக்கான முழு டேட்டாவையும் நம்ம கொடுத்தாச்சு. நீங்கள் இதுக்கப்புறமும் அந்த பழைய வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். ஆனால் அதுக்கு நீங்கள் OTP கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம இப்போ சொல்லியிருக்க இந்த வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் எந்த விதமான உங்களுடைய OTP எந்த மொபைல் நம்பரும் கொடுக்கணுங்கிற அவசியம் சுத்தமாக கிடையாது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோஸ் தேவைப்படுதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கும் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி வீடியோ போடலாம். எந்த விதமான டவுட் உங்களுக்கு எப்போ இருந்தாலும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இமீடியட்டாக எல்லாரோட கமெண்ட்டுக்கும் ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்படி யாருக்காச்சும் உங்களுக்கு டீட்டெயில் இன்னும் அதிகமாக தேவைப்படுதுன்னா நம்மளோட மெயில் ஐடி இருக்குது ப்ரொஃபைலில். அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணுங்கள். நம்ம அதிலிருந்து உங்களுக்கு எல்லா விதமான சொல்யூஷன்ஸும் கொடுக்கலாம். Thank you for வாட்சிங். நன்றி.